வகுத்து வச்சிருப்பாங்க. நான் இப்படிதான் வாழுவேன், நான் இதை தாண்டி போக மாட்டேன், இந்த கட்டுக்குள்ள தான் நான் இருப்பேன். அவங்க வந்து பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க ஒழிஞ்சு, நான் எப்பவுமே அதிகம் என்னோட உரையில சொல்றது உண்டு, பணத்தை சேர்த்தக்கூடிய காலம் தான் அதை செலவழிக்கக்கூடிய காலம்னு என்னோட நண்பர் அடிக்கடி சொல்லுவாரு. ஹெல்த்தை விட்டு வெல்த்தை சம்பாதிக்கிறோம், மறுபடியும் வெல்த்தை வச்சுட்டு மறுபடியும் ஹெல்த்துக்காக போராடிக்கிட்டு இருக்கோம்னு என் நண்பர் சொல்லுவார். அதே மாதிரிதான் அது உண்மையிலுமே உண்மை. நம்ம இப்ப இருக்கக்கூடிய இந்த காலங்கள் வந்து ஒரு வசந்த காலமா, நல்ல வசந்த காலமா இருக்கணும். இதுல நம்ம கண்டிப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் பாசமாகவும் கருணையாகவும் பண்ணிட்டு போகும்போது தான் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துக்க முடியும். நான் ஏன் இதை சொல்றேன், இன்னைக்கு உங்களை கவனிச்சிங்களாங்கிறதுல வந்து நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் மறந்துட்டோம். எதனால? வேலை பளுனால, நமக்கு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ், அன்வான்டான ஃபாரின் பிரச்சனைகள், ஃபாரின் பிரச்சனைகள் வெளிநாட்டு பிரச்சனை இல்லை, நம்ம உடல் தாண்டி வெளியிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தான் நான் அப்படி சொல்றேன். அந்த பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாம் இருக்கும்போது நம்மளை சுத்தி நிகழக்கூடிய ஒரு சின்ன சின்ன அதிசயத்தை கூட, சின்ன சின்ன ஒரு மலர் மலர்ச்சி கூட நம்மளால பார்க்க முடியாம நம்ம ஃபெட்